எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பள்ளி கல்வித்துறை, தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய பள்ளி கல்வித்துறை ஜோனல் போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அதோடைய பாடத்தை நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். தொழில் வரிசையில் வந்து வாரல் வெட்டு அறுப்பு குத்து நம்ம வந்து பார்த்தோம். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த போன வீடியோவில் வந்து ஒரு கண்டினியூ வாரல் வெட்டு அறுப்பு குத்து பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து எப்படி ஒரு பாடமாக சின்ன சின்னதாக ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம வந்து செஞ்சு காட்ட போகிறோம். சரிங்களா? இப்போ எங்கூட வந்து பல ஆசான்கள் இருக்காங்க, அவங்களும் செய்வாங்க. பாருங்கள் பாருங்கள் இப்போ இப்போ ஆசான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை நகரில் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இவர் வந்து சிவகங்கையில் இருக்கிறாரு. ஒரு பேர் வந்து குணசேகரன். இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்காண்டி வந்து ஒரு சின்ன ஒரு பாடம் வந்து வாரல் வெட்டு அறுப்பு குத்தெல்லாம் சேர்த்து குட்டி லெசன் எடுத்துக்காட்டாக ஒரு பாடம் வந்து செஞ்சு காட்டுவார். பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். சரி பாருங்கள், இப்போ அந்த பாடத்தை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு காட்டுவாங்க. இப்போ ஆயத்த நிலைக்கு வராங்க. இப்போ துள்ளி போய் ஒரு குத்து, இப்போ கட்டில் இறங்குறாங்க. இப்போ ஒரு வெட்டு பண்ணுறாங்க. வெட்டு பண்ணி காலை எடுத்து வச்சு பகல். இப்போ வாரல்ல இறங்குறாங்க. ஒரு ரெண்டு வாரல் போடுறாங்க. இப்போ காலை எடுத்து வச்சு ஒரு வெட்டு பண்ணி உடான் போட்டு ஒரு அரபுகள் எடுத்து வீச்சு போட்டு பாடத்தை அணப்பு நிலையில முடிக்கிறாங்க. ஆ இது ஒரு எடுத்துக்காட்டான ஒரு பாடம். சரிங்களா? இப்போ அடுத்த ஒரு ஆசான் வருவாங்க. பாருங்க பாருங்க இப்போ இப்போ அடுத்த ஆசான் வந்து வந்திருக்காரு. இவர் செக்கந்தியில் வந்து கிளாஸ் எடுக்கிறார். பேர் வந்து தினேஷ்குமார். சரிங்களா? இப்போ இவர் வந்து ஒரு பாடம் வந்து எடுத்துக்காட்டாக செஞ்சு காட்டுவார். பாருங்க, இப்போ இந்த பாடத்தை வந்து எப்படி மெதுவாக செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவார். பாருங்க,
முதல் வணக்கம். வெட்டு, வாரல், கம்ப உருவி துள்ளி போய் குத்துறோம். வீச்சு, அறுப்பு, படை வீச்சு, அப்புறம் வணக்கம்.
இப்போ பாருங்க, இப்போ ஐயா வந்து இப்போ உங்களுக்கு ஏற்கனவே ஐயா வந்து தெரியும் உங்களுக்கு வந்துட்டு இப்போ பாடம் வந்து செய்ய போகிறார். பாருங்க,
வணக்கம். வெட்டு, வாரல், ஏறு, குத்து, அறுப்பு, வீச்சு, மடக்கி குத்து.
இப்போ ஐயா பார்த்தீங்க அப்படின்னா கொல்லங்குடி, அதாவது காளையார் கோயிலுக்கு இருக்க கொல்லங்குடியில் கிளாஸ் எடுக்கிறாங்க. அவருடைய பேர் வந்து அமரன் கார்த்தி. சரிங்களா? இப்போ போட்ட பாடத்தை வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. பாருங்க,
ஒரு வெட்டு, ஒரு வாரல், நல்லா தூக்கி திரும்பி ஒரு குத்து, இதில் ஒரு அறுப்பு, திரும்ப அப்படியே வீச்சு வீச்சு திரும்பி இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று முடிச்சு மடக்கி குத்து. நன்றி.
பாருங்க, இப்போ மற்ற ஆசனங்கள் செஞ்சாங்க. இப்போ நானும் வந்து ஒரு சின்னதாக ஒரு எடுத்துக்காட்டு ஒரு பாடம் ஒன்று பண்ணுறேன். பாருங்க, நிற்கிறோம், ஆயத்த நிலைக்கு வரோம். சரிங்களா? சரி, இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வந்து காட்டுறேன் பாருங்க. பொறுமையாக நிற்கிறோம், சமநிலையில் நிற்கிறோம், ஆயத்த நிலைக்கு வரோம். முதல்ல என்ன பண்ணோம்? துள்ளி போய் ஒரு குத்து, அப்புறம் அப்படியே ரெண்டு வாரல், அப்படியே ஒரு வெட்டு பண்ணி கிரிக்கிற ஒரு வாரல் போட்டோம். மறுபடி ரெண்டு வாரல் எடுத்து அறுப்பு போட்டு பகல் மடித்து எந்தல்ல வந்து ரெண்டு வாரல் போட்டோம். அப்படியே ஒரு வெட்டு போட்டு திரும்பி இந்த நிலையில் நின்னோம். அப்படியே வெட்டில் இறங்கி பகலில் காலை சைடில் வச்சு ஒரு தட்டு தட்டி நெஞ்சரு போட்டோம். அப்படி இடது பக்கம் ஒரு நெஞ்சரு போட்டோம். போட்டு பாடத்தை முடித்தோம். சரிங்களா? சரி, இப்போ பாருங்க, நம்ம வந்து போன வீடியோவோட கண்டினியூ பண்ணி இந்த வீடியோ வந்து பார்த்தோம். அதாவது தமிழ்நாடு அரசு கேட்டிருக்க அந்த பள்ளி கல்வித்துறை நடத்தக்கூடிய ஜோனல் பாடத்துடைய திட்டம். இப்போ இதில் வாரல் வெட்டு, அதில் கேட்டிருக்க வாரல் வெட்டு அறுப்பு குத்து. பாருங்க, வாரல் வெட்டு அப்படின்னா வாரல் வெட்டுக்கு வந்து பல பேர்கள் வந்து இருக்கு. இப்போ வாரல்னா நம்ம என்ன சொல்கிறோம்? சொல்லுங்க, இது வாரல், இது வெட்டு. இப்போ இதுக்கு வந்து மற்ற பேர்கள் பாருங்க, கீழ்வாரல், மேல்வாரல், தாடையடி, தலையடி, அப்புறம் உள் சுத்து, வெளி சுத்து, கீழ்த்தார், மேல்தார், இந்த மாதிரி வந்து பல பேர்கள் இருக்குது இந்த வாரலுக்கும் வெட்டுக்கும். ஆனால் அங்கே மார்க் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய பேர் வந்து பொதுவான ஒரு பேராக வாரல் வெட்டாக இருக்குது. சரிங்களா? அது போக குத்து, அறுப்பு இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ குத்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பல குத்துகள் இருக்குது. நீங்கள் இந்த குத்து தான் செய்யணும்னு இல்லை, பாடத்தில் கூடிய எந்த குத்து வேணும், அதாவது கீழ் குத்து, நேர்குத்து, மேல் குத்து, திரும்பி குத்துறது, எடுத்து குத்துறது, இந்த மாதிரிலாம் நிறைய குத்துகள் இருக்குது. இப்போ பாருங்கள், சும்மா லேசாக செஞ்சு காட்டுறேன். இப்போ நாம் இது வந்து என்ன சொல்லுவோம்? துள்ளி போய் குத்துறது. அப்படியே பாருங்க, காலை முறுக்கி குத்துறோம். இப்போ காலை எடுத்து வச்சு வண்டியில் குத்துறோம். இப்போ திரும்பி பாருங்க, காலை எடுத்து வச்சு குத்துறோம். இப்போ கையை திருப்பி பின்பக்கம் குத்துறோம். இந்த மாதிரி பல குத்துக்கள் வந்து நம்ம வந்து செய்யலாம். எப்படி வேணாலும் செய்யலாம்ங்கிறது இல்லை. அது செய்யக்கூடிய விஷயம் வந்து போர்க்கலை சார்ந்த விஷயமா இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அறுப்பு. இப்போ அறுப்பை பற்றி பையா சொல்லுவாங்க, இப்போ நெஞ்சருப்பு அந்த மாதிரி விஷயங்கள்.
போர் சிலம்பத்தில் அறுப்புக்கள் நிறைய இருக்குது. அதாவது குத்துக்கல்ல எப்படி வர்மம் பார்த்து உடல் ரீதியாக எங்கெங்கே வர்மத்தில் குத்துறது அப்படின்னு இருக்கோ, அதே மாதிரி அறுப்பை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக இருக்கும்.
பெருவிரல், கெரண்டை, முட்டி, இடுப்பு, வயித்தறுப்பு, சங்கருப்பு, தோலறுப்பு, மூக்கறுப்பு, பொட்டு, இப்படி நிறைய இடங்கள்ல ஆபத்தான இந்த போர் சிலம்பம் சொல்கிறேன். நம்ம போட்டியில் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் போர் சிலம்பம் ரொம்ப குறைவாக தான் வெளியில் இருக்குது. இந்த மாதிரியான அறுப்புக்கள் விதமாக இருக்கும். இதுவே நேரு நேர் அறுப்பு, இங்கேருந்து நேர. அதே இது கிராஸ், தோல்ல இருந்து கால் வரைக்கும். இப்போ வீச்சுக்கல்ல வந்து கீழேருந்து மேலே போகும், மேலேருந்து கீழே வரும். அதாவது இங்கேருந்து ஆரம்பித்தோம்னா கால், வெறுவிரல், முட்டி, இடுப்பு, தோல், தலை, அப்படியே ரிட்டன். தலையிலிருந்து தலை, தோல், வயிறு, இடுப்பு, கால். வேகமாக செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க அறுப்புகளை. இப்போ மேலேருந்து கீழே வரைக்கும் அறுப்பு வந்துடும். வீச்சு அறுப்புங்கிறது அவ்வளோதான். இன்னும் அறுப்பு.
அதாவது வீச்சில் பாதி அறுப்பு, சரிங்களா? இப்போ வீச்சு பாருங்க, எல்லாமே ஒரு தெளிவாக இருந்தாலே நீங்கள் வந்து செய்யக்கூடிய பாடம் வந்து தெளிவாக இருக்கும். இப்போ பண்ணுறோம். இப்போ இது மேல் வீச்சு. இங்கே பாரு, நான் கம்பை எங்கேருந்து எடுக்கிறேனோ கம்பு அங்கேயே வந்து நிற்கும். இது வீச்சு, சரிங்களா? இப்போ பாருங்க, அறுப்பு பண்ண போகிறேன். கம்பு அங்கேயே வச்சுக்கணும். வீச்சில் பாதி அறுப்பு, கீழே அறுப்பு, மேலறுப்பு, இடையறுப்பு, அப்படி நம்ம கம்பை அங்கேயே கொண்டு வச்சோம். சரி, இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு வாரல், வெட்டு, குத்து, அறுப்பு அப்படின்னா என்னங்கிறத பற்றி நம்ம வந்து சொல்லியாச்சு, சரிங்களா? பாருங்க, மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இப்போ நம்ம மற்ற ஆசான்களோட ஒரு கலந்தாய்வு பண்ணி சின்ன சின்ன பாடங்கள் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இதை அப்படியே செய்யணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நம்ம செஞ்சது பூராமே ஒரு எடுத்துக்காட்டுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சிலம்பங்கள் எல்லாமே ஸ்போர்ட்ஸாக மாறிடுச்சு, பரவாயில்ல, நல்ல விஷயம். இருந்தாலும் கூட அவங்க செய்யக்கூடிய பாடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெல்ட்டி அடித்து குதிச்சு பறந்து செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் இப்போ நம்ம ஒரு தட்டுப்பாடம் வந்து இப்போ பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ எதுக்கு தட்டினா இப்போ ரெண்டு பக்கம் இப்படி எதிரிங்க நிற்கிறாங்க அப்படின்னா ஒரு மிரட்டுறதுக்காண்டி நம்ம வந்து பண்ணுவோம். கொஞ்சம் தள்ளிக்கோங்க, மிரட்டு ஒரு அவர் பகல் போடுவோம், இப்படி இப்படி என்ன பண்ணுவோம், மிரட்டுறதுக்காண்டி நம்ம வந்து என்ன பண்ணுவோம், தட்டுப்பாடம் வந்து பண்ணுவோம், சரிங்களா? இன்றைய காலகட்டத்தை தட்டுறதை போய் அப்படியே பயங்கரமாக அப்படி அப்படி தலை சுற்றி போட்டு இப்படி தட்டுவாங்க, அப்புறம் ஜம்ப் பண்ணி மேலே போய் தட்டுவாங்க, இப்படி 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 தட்டிகிட்டே இருப்பாங்க. ஏன் தட்டுறாங்கன்னே தெரியாது. அதெல்லாம் வந்து என்ன மாதிரி ஸ்டைலில் அப்படின்னா இந்த சைனீஸ் ஊசு இதில் வரக்கூடிய பாடமுறைகள் அது வேறு மாதிரியான ஒரு ஜிம்னாஸ்டிக் கலந்த ஒரு பாடம். இது நம்மளுடைய தமிழ் போர்க்கலையில் இந்த மாதிரி சும்மா வெறுமனே ஸ்டைலுக்காக மட்டும் அலங்காரமாக மட்டும் தட்டுறது வந்துட்டு அது நல்லா இருக்காது. செய்யக்கூடிய பாடம் வந்துட்டு பண்ணுறதே ஒரு போர்க்கலை. அப்போ நீங்கள் எந்த ஸ்டைல் பண்ணாலும், ஒரு குத்து பண்ணாலும், வாரல் பண்ணாலும், வெட்டு பண்ணாலும், அறுப்பு பண்ணாலும் அது போர்க்கலைக்குள்ளே இருக்கக்கூடியதாக இருக்கணும். ஒரு எதிரியை தாக்கக்கூடிய ஒரு மெத்தட்ஸில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாடம் குவாலிட்டியான பாடமாக இருக்கும். அப்புறம் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சரிங்களா? நல்லது, நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா படைவீச்சு, நடுக்கம்பு வீச்சு. அதில் கொடுத்துருக்கக்கூடிய தலைப்பை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். படை வீச்சு, நடுக்கம்பு வீச்சு. அடுத்த காணொலியில் நம்ம வந்து பார்ப்போம். நல்லது, நன்றி.
நன்றி.